ஜோதிட வாசலின் அன்பான வணக்கம். என்ன தசை உங்களுக்கு யோகங்களை வாரி வழங்கும் என்பதை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க எங்க சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் பெற பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
நாம் ஒவ்வொருவரும் அவர்கள் செய்த முன்ஜென்ம கர்ம வினைகளை அனுபவிக்கவே நாம் பிறப்பு எடுக்கின்றோம். சந்திரன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திர கூட்டத்தில் சஞ்சரிப்பார். நாம் பிறக்கும் சமயத்தில் எந்த நட்சத்திர கூட்டத்தில் சந்திரன் பயணிக்கிறாரோ அந்த நட்சத்திரமே நமக்கு பிறப்பு நட்சத்திரமாக அமைகிறது. அந்த நட்சத்திரம் எந்த ராசி கட்டத்தில் இருக்கிறதோ அந்த ராசியே நாம் பிறப்பு ராசியாக எடுத்துக்கொள்கிறோம். நாம் பிறந்த நட்சத்திர அதிபதியே முதல் தசைநாதனாக செயல்படுவார். பிறகு தசை கிரக வரிசைப்படி அடுத்தடுத்து தசைகள் செயல்படும். உதாரணமாக ஒருவருக்கு சூரிய தசை நடக்கிறது என்றால் அடுத்தது சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன் என வரிசைப்படி தசைகள் செயல்படும். ஒருவருக்கு திரிகோணம் 5 மற்றும் 9ஆம் அதிபதிகளின் தசை நல்ல பலன்களை வாரி வழங்கும் என்பதை மட்டும்தான் நாம் தெரிந்து வைத்திருக்கின்றோம். 5 மற்றும் 9ஆம் பாவ அதிபதியாக சுக்கிரன் வந்து ஒருவருக்கு அதிர்ஷ்டமான சுக்கிர தசை நடக்கிறது என்றால் சுக்கிர தசை 20 வருடம் ஆகும். இந்த 20 வருடமாகவே ஒருவருக்கு உயர்ந்த அந்தஸ்தை தந்துவிடாது. தசையில் புத்திகள் மாறும். அந்த புத்திநாதர்கள் மாறி மாறி பலன்களை நமக்கு தரும். அதில் இன்ப துன்பங்களை கலந்து அனுபவிக்க வைக்கும். நாம் என்ன நினைப்போம்? நமக்கு சுக்கிர தசைதான் நடக்கிறது, நாம் நன்றாக தானே இருக்க வேண்டும், பிறகு ஏன் இப்படி என மனக்குழப்பம் அடைந்திருப்பீர்கள். நமக்கு நடைபெறுகின்ற ஒவ்வொரு தசை புத்தியிலும் நால்வர் அவரவர் நிலைகளுக்கு ஏற்ற புத்திகளை பகிர்ந்து கொண்டு நாம் அனுபவிக்க சுப அசுப பலன்களை நமக்கு வாரி வழங்குவார்கள். இவ்வாறு வாரி வழங்கும் அந்த நால்வர் யார் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். போதகன், வேதகன், பாசகன், காரகன். இவர்களே பலன்களை நமக்கு கிடைப்பதற்கு வழிவகை செய்கிறார்கள். ஒவ்வொரு தசைகளிலும் உள்ள நால்வரை காணலாமா? சூரிய தசை நடப்பவர்களுக்கு போதகன் செவ்வாய், வேதகன் சுக்கிரன், பாசகன் சனி, காரகன் குரு. சந்திர தசை நடப்பவர்களுக்கு போதகன் செவ்வாய், வேதகன் சூரியன், பாசகன் சுக்கிரன், காரகன் சனி.
செவ்வாய் தசை நடப்பவர்களுக்கு போதகன் சந்திரன், வேதகன் புதன், பாசகன் சூரியன், காரகன் சனி. புதன் தசை நடப்பவர்களுக்கு போதகன் குரு, வேதகன் செவ்வாய், பாசகன் சந்திரன், காரகன் சுக்கிரன். குரு தசை நடப்பவர்களுக்கு போதகன் செவ்வாய், வேதகன் சூரியன், பாசகன் சனி, காரகன் சந்திரன். சுக்கிர தசை நடப்பவர்களுக்கு போதகன் குரு, வேதகன் சனி, பாசகன் புதன், காரகன் சூரியன். சனி தசை நடப்பவர்களுக்கு போதகன் சந்திரன், வேதகன் செவ்வாய், பாசகன் சுக்கிரன், காரகன் குரு. இவற்றில் நிழல் கிரகமான ராகு கேதுகளுக்கு இடமில்லை. ஏனென்றால் இவர்கள் ஒருவரை அரசாளவும் அவரையே ஆண்டியாகவும் மாற்றக்கூடிய வலிமை உண்டு. இவர்கள் இருக்கும் வீட்டின் காரகத்துவத்தை செய்வார்கள். போதகன், பாசகன், காரகன் இவர்கள் நம் ஜனன கால ஜாதகத்தில் தசை நடத்துகின்ற தசைநாதனுக்கு பகையாகவோ லக்ன மறைவு அதிபதியும் பெற்றவர்களாகவோ இருக்கக்கூடாது. மற்றும் 6, 8, 12 இடங்களில் மறைவு பெறக்கூடாது. இவர்கள் ஒவ்வொருவருக்கும் லக்ன யோக நட்சத்திர சாரத்திலோ அல்லது சுப ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்களாகவோ இருந்து நடக்கின்ற தசையில் புத்திநாதர்களாகவோ செயல்பட்டால் ஜாதகருக்கு நன்மைகளை வாரி வழங்குவார். ஆனால் வேதகனாக பொறுப்பேற்ற கிரகம் அஸ்தங்கமோ கிரகஸ்தம்பனம் ஆகியிருந்தால் கெடு பலன்களை குறைவாக வழங்கும். திதி சூனியமடைந்த ராசியில் இருக்கக்கூடாது. இந்த நால்வரின் பொறுப்புகள்: போதகன் பலன்களை எல்லாம் கொடு என்பார்கள். வேதகன் பலன்களை தரவே வேண்டாம் என்று தடுப்பவன். பாசகன் கொடுக்கும் பலனை இன்னும் அதிகமாக கொடு என்பார். காரகன் அவர்கள் செய்யும் செயல்களுக்கு ஏற்ப பலன்களை கொடு என்பார். இவ்வாறு ஜாதகத்தை ஆராய்ந்து தசை புத்தியில் பலன்களை கூற வேண்டும். தசை புத்தியை பற்றின இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இதை லைக் பண்ணி உங்க நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. நன்றி.